ஊழல் முறைகேடு வழக்கில் சிறைக்கு சென்று வந்தவர்கள் ஜாமீனில் வெளியே வந்தால் தியாகிகளாக மாறிவிடுவதாக தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்துள்ளார். சீபா ஆதித்தனாரின் நூற்று இருபதாவது பிறந்த நாளையொட்டி சென்னையில் அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் மரியாதை செலுத்தி வருகின்றனர். பிஜேபி சார்பில் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆதித்தனார் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு சென்றுவிட்டு ஜாமீனில் வெளியே வந்தால் தியாகிகளாக மாறிவிடுவதாக செந்தில் பாலாஜியை விமர்சனம் செய்தார்.
தமிழகத்தை பொறுத்த மட்டில் எந்த உணர்வும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஊழல் செய்துவிட்டு சிறையில் இருந்து வந்தால் அவர்கள் தியாகிகளாக மாறிவிடுகிறார்கள். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா செல்ஃபி எடுக்கிறாங்களாம் அவர் கூட. எங்க போய் சொல்றது இத? அதாவது ஜாமீன் தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை ஆனதை போல கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேல பொய் வழக்கில் இருந்து விடுதலை ஆவேன்னு சொல்றார். யார சொல்றார்? செந்தில் பாலாஜி பொய் வழக்கு போட்டது அப்ப தமிழக முதலமைச்சர்னு சொல்றாரா?
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.